அதானி விஷயத்தில் திடீர் திருப்பம், ஆட்டம் கண்ட ராகுல் காந்தியினுடைய அஸ்திவாரம். ராகுல் காந்தியினுடைய அஸ்திவாரம் என்னப்பா அப்படின்னு கேக்குறீங்களா? ராகுல் காந்தியினுடைய அஸ்திவாரமே பொய் தானே, அவருடைய மூலதனம் அதானே, அதை வச்சு தானே அரசியல் செஞ்சிட்டு இருக்காரு, அதை வச்சு தானே மோடியை எதிர்த்து கொண்டிருக்கின்றாரு, அதை வச்சு தானே எதிர்கட்சிகளை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கின்றாரு. அந்த பொய் மூட்டை வந்து இன்னைக்கு உடைந்து தூள் தூள் ஆகியிருக்கிறது அதானி விஷயத்துல. ஆனா அதையெல்லாம் கண்டுகொள்ளாத ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கும் பத்திரிகையாளரை சந்தித்து அதானியை கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இருக்கிறாருங்க. இந்த அதானி விஷயத்தை வச்சுதான் 2 நாளா நாடாளுமன்றத்தை முடக்கி கொண்டிருக்கின்றார்கள் காங்கிரஸ் கட்சிக்காரங்க. இனிமே நாடாளுமன்றத்தை எதை வச்சு முடக்குவாங்க? அதானி விஷயத்துல அதிரடி திருப்பம் தான் நிகழ்ந்து போய்விட்டது. கடந்த காலங்களில் அதானி விஷயத்தை வைத்து எப்படி நாடாளுமன்றத்தை முடக்குனாங்க, அதானி விஷயத்துல என்ன திடீர் திருப்பம், எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவா பார்த்துடலாமா? முதல்ல அதானி விஷயத்துல என்ன திடீர் திருப்பம் அப்படின்னு பார்த்துடலாமா? அதானி மீது அமெரிக்க நீதிமன்றமானது 5 குற்றச்சாட்டுகளை வச்சுது. முதல் குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்க நீதிமன்றத்துக்கு இடையூறாக இருந்தாரு அதானி அப்படின்னு. இரண்டாவது, அமெரிக்கா முதலீட்டாளர்கிட்ட இருந்து காசு பெற்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. மூன்றாவது, பெற்ற காசை இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநில அரசாங்கங்களுக்கு லஞ்சம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. நான்காவது, அமெரிக்கா சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகுதான் ஐந்தாவது, அமெரிக்கா முதலீட்டாளர்களை ஏமாத்திட்டாரு, இல்ல அமெரிக்கா கம்பெனி சட்டத்தை மீறிட்டாரு அப்படின்னு 5 குற்றச்சாட்டுகள். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவரும் காங்கிரஸ் ஆட்சியில அட்டார்னி ஜெனரலாகவும் இருந்த முகில் ரோகத் அவர்கள் வந்து அதானி மீது ராகுல் காந்தி வைத்த குற்றச்சாட்டை தூள் தூளா தூக்கி போட்டு உடைச்சிருக்கிறாருங்க. காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவரே வந்து அதானி விஷயத்துல உண்மையை போட்டு உடைச்சதுனால இனி காங்கிரஸ் ஆனது அந்த பொய்யை எப்படி நாடாளுமன்றம் வரைக்கும் கொண்டு செல்லும், மக்கள் மத்தியில கொண்டு செல்லும்? அதனால தான் ராகுல் காந்தியுடைய அஸ்திவாரத்தையே காங்கிரஸ் கட்சிக்காரரே உடைத்து தூளாக்கி இருக்கிறார். முகில் ரோஹித் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, அதானி ஏதோ முறைகேடில் ஈடுபட்டாரு, அமெரிக்க நீதிமன்றமானது பிடிவாரண்ட் பிறப்பித்திருக்கிறது, லஞ்சம் கொடுத்தாரு அப்படின்லாம் சொல்லியிருக்கிறீங்களே, அமெரிக்கா நீதிமன்றத்திலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய குற்றப்பத்திரிகையில அதானி பெயர் இருக்கிறதா? அதானியுடைய மருமக பிள்ளை சாகர் அதானி பெயர் இருக்கிறதா? அவங்க கம்பெனி CEO பெயர் இருக்குதா? இல்ல அவங்க ஊழியருடைய பெயர் இருக்கிறதா? யாருடைய பெயரும் வந்து பாத்தீங்கன்னா குற்றப்பத்திரிகையில இல்லை இல்லையா? சரி, அந்த குற்றப்பத்திரிகையில அதானி லஞ்சம் கொடுத்தார் என்று சொல்றீங்க இல்லையா? யாருக்கு லஞ்சம் கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்குதா? எந்தெந்த மாநில அரசாங்கத்துக்கு லஞ்சம் கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறதா? இல்ல நீதிமன்றமானது அதனுடைய நடவடிக்கைகளுக்கு அதானி அவர்கள் தடையா இருந்தார் என்று அவர் பெயரை குறிப்பிட்டு இருக்கிறாங்களா?
இல்ல முதலீட்டாளர்களை ஏமாற்றி இருக்கின்றார் அதானி அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? அமெரிக்காவில் பத்திரங்கள் மூலமாக திரட்டப்பட்ட பணத்தை வைத்து தான் லஞ்சம் கொடுத்தார் என்று விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறதா? இல்ல அதானி யாரிடமெல்லாம் காசு வாங்கினாரோ அந்த முதலீட்டாளர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது குற்றம் சொல்லியிருக்காங்களா? கொஞ்சம் இந்த குற்றப்பத்திரிகையை ஆய்வு செய்து விளக்கமாக இந்திய மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அதானி குழுமத்தின் மீது நீங்க சுமத்தின அத்தனை குற்றச்சாட்டும் உண்மைக்கு புறமானது. நீதிமன்றத்துடைய குற்றப்பத்திரிகையில அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு முகில் ரோஹித் அவர்கள் வந்து போட்டு உடைச்சிருக்கிறாருங்க. யார் பேரும் இல்லை, அதே மாதிரி அதானி மீது நீங்க சொல்லுகின்ற குற்றச்சாட்டும் இல்லை அப்படின்னு திடீர்னு சொல்லி போட்டாரு. நீங்க எந்த கோர்ட்டுக்கு வேணாலும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்க பரப்புன பொய்யின் காரணமாக இன்னைக்கு அதானி நிறுவனத்துக்கு 55 பில்லியன் டாலர் அளவுக்கு நஷ்டீடு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இண்டன்பர்க் அறிக்கை தெரியுமா? அது வெளியாகின்ற போது அதானி நிறுவனத்துக்கு 150 பில்லியன் டாலர் அளவுக்கு இழப்பு ஏற்பட்டது நிதி ஆதாரம். ஆனா இன்னைக்கு 55 பில்லியன் டாலர் அளவுக்கு நிதி இழப்பு ஏற்பட்டு தான் இருக்கிறது. சரசரன்னு எங்களுடைய பங்கு விலைகளானது குறைந்து போய்விட்டது. உண்மைக்கு புறம்பாக பொய்ய பரப்பிட்டீங்களே. அதானி கிரீன் எனர்ஜி மீது எந்த புகாரும் இல்லை அமெரிக்கா நீதிமன்றத்தில், அவருக்கு எதிராக பிடிவாரண்டும் இல்லை, போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு முகில் ரோஹித் அவர்கள் போட்டு உடைச்சிட்டாருங்க. கிட்டத்தட்ட 4 நாள் தொடர்ச்சியாக வீழ்ச்சியில் இருந்தது. முகில் ரோஹித்தினுடைய அறிக்கைக்கு பிறகு கிரீன் எனர்ஜியானது ஆதாரபூர்வமாக விளக்கம் அளித்த பிறகு முதலீட்டாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். அதே மாதிரி அதானி கிரீன் எனர்ஜியினுடைய பங்கு விலைகளும் தாறுமாறாக உயர்ந்து போய்விட்டது. அதனால இப்ப ராகுல் காந்தி என்ன பண்ணுவாரு? அதுலயும் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய பிரமோத் திவாரி நாடாளுமன்றத்தில் எழுந்து என்ன மாதிரி பேசுறாரு தெரியுமா? அப்பா, இந்த அதானி விஷயத்தை பற்றி இந்த நாடாளுமன்றத்தில் விவாதிக்கணும் வா அப்படின்னு சொன்னாவே போதுமா, உடனடியாக வந்து மத்திய அரசாங்கம் கோபம் அடைந்து விடுகிறது. நாங்க என்னவோ அதானி மீது தான் குற்றச்சாட்டு வைக்கிறோம், அமெரிக்கா நீதிமன்றம் வந்து அதானி மீது தான் புகார் தெரிவித்திருக்கிறது. ஆனா என்னவோ பாஜக மீது புகார் தெரிவித்த மாதிரி நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பாஜக உறுப்பினர்களும் பயப்படுறாங்கப்பா. அதானி மீது இருக்க குற்றச்சாட்டை நாடாளுமன்றத்தில் ஏன் பேசக்கூடாது அப்படின்னு வந்து பிரமோத் திவாரி அவர்கள் வந்து பாஜக மீது உள்நோக்கத்துடன் வந்து குற்றம் சுமத்துகின்றார். இப்போ முகில் ரோஹித் அவர்கள் வந்து ஏப்பா அதானி மீது எந்த புகாரும் இல்லப்பா அப்படின்னு சொன்னதுனால இந்த பிரமோத் திவாரி அவர்கள் இனி நாடாளுமன்றத்தில் என்ன பேசுவாரு? அதே மாதிரி கேரளாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்பி KC Venugopal அவர்கள் வந்து மாநிலங்களவையில் என்ன பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா, ஏப்பா நாங்கள் அதானி பற்றி விவாதிக்க வேண்டும் என்று அவையில சொன்ன மறுநொடிய அவையை ஒத்தி வச்சுறாங்கப்பா. நேற்று காலையில சொன்னோம், அவையை ஒத்தி வச்சுட்டாங்க. இன்னைக்கு காலையில சொன்னோம், 12 மணி வரைக்கும் ஒத்தி வச்சுட்டாங்க. மதியம் வந்து எல்லா நடவடிக்கையும் ஒத்தி வைத்து விட்டு அதானி விவகாரம் மட்டும்தான் பேசணும்னு சொன்னோம். அவ்வளோதான், கூச்சல் குழப்பம் இல்லை. அவையை இன்னைக்கு முழுவதும் ஒத்தி வச்சுட்டாங்க ஐயா.
பார்லிமெண்ட் என்னைக்கு தொடங்குச்சோ அன்னைக்கும் ஒத்தி வச்சுட்டாங்க, இன்னைக்கும் ஒத்தி வச்சுட்டாங்க. இதிலிருந்து அதானி விஷயத்தை ஒரே ஒரு நொடி பொழுது கூட பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய பாஜக காரங்க தன் காதால கேட்டுவிடக் கூடாது என்பதுல உறுதியா இருக்கிறாங்க. கடந்த காலங்களில் எத்தனையோ குற்றச்சாட்டுகளை பாஜக மீது வச்சோம். அப்போதெல்லாம் காது கொடுத்து கேட்ட பாஜகவினர் இன்னைக்கு அதானி விஷயத்தை பேசினாவே அவையை ஒத்தி வைத்து விடுகின்றார்களே. இப்போ தப்பு செய்தது அதானியா இல்ல பாஜகவினரா, ஏன் அலறீங்க அப்படின்னு வந்து காங்கிரஸ் ஆனது களத்துல இறங்கி இருக்கிறதுங்க. இதுல ராகுல் காந்தி அவர்கள் இந்த மாதிரி முகில் ரோஹித் அவர்கள் அதானி விஷயத்துல எந்தவித தவறும் நடக்கலைங்க, அதனால தேவையில்லாத பொய் புரட்டு வேண்டாம் என்று ஆதாரத்துடன் வெளியிட்டு விட்ட பிறகு கூட பத்திரிகையாளர் சந்தித்து அதானி தன் மீது இருக்கக்கூடிய புகாரை ஒத்துக்குவாருங்களா? சத்தியமா ஒத்துக்க மாட்டாருங்க. இன்னைக்கு சிறிய சிறிய தவறு செய்தவர்களெல்லாம் பல ஆயிரக்கணக்கான பேர் சிறையில் இருக்கின்றார்கள். ஏன் அதானி மட்டும் தப்பித்துக் கொண்டே இருக்கின்றார்? எங்களுடைய நிலைப்பாடு அதானியை கைது செய்ய வேண்டும். இன்னைக்கு அமெரிக்கா நீதிமன்றத்திலிருந்து வருகின்ற பிடிவாரண்டின் படி கைது பண்றீங்களோ இல்லையோ, கடந்த காலங்களில் ஏகப்பட்ட தவறு செய்திருக்கின்றார், அதனால் அவரை கைது செய்து தான் ஆகணும் அப்படின்னு வந்து ராகுல் காந்தி மீண்டும் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார் பாஜகவுக்கு. ஆனால் பாஜக பொறுத்த வரைக்கும் இந்த திரைக்கதை அத்தனையும் வந்து ஜார்ஜ் சோரஸ் அவர்கள் எழுதினது. பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் என்னைக்கு தொடங்குதோ அதுக்கு முன்னால் 2 நாளைக்கு முன்பாக ஜார்ஜ் சோரஸ் வந்து திரைக்கதை எழுதி ராகுல் காந்தி கிட்ட கொடுத்துருவாங்க. சரி, ஜார்ஜ் சோரஸினுடைய திரைக்கதையை அப்படியே நீதிமன்றத்தில் கொண்டு போய் தாக்கல் பண்ணலாமே. அதானி தப்பு பண்ணிட்டார் என்று சொல்லிட்டு உங்ககிட்ட ஆதாரம் இருக்குல்ல, அதை கொண்டு போய் நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் பண்ணலாமே. அப்படி தாக்கல் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், காங்கிரஸ் கட்சிக்கும் ஜார்ஜ் சோரஸுக்கும் இருக்கின்ற தொடர்பு வெளியே தெரிஞ்சிடும், அது அசிங்கமாக போயிடும். அதனால தான் எப்போ பார்த்தாலும் சரி எந்தவித அடிப்படை ஆதாரமற்ற நிலையில அதானியும் பாஜகவும் தொடர்புபடுத்தி பேசுவது, கைது செய்ய வேண்டும் என்று கூக்குரல் இடுவது, அவங்க மொத்தத்தில் மக்கள் வரி பணத்தை வீண் பண்ண வேண்டும், பார்லிமெண்ட் ஆனது அமைதியாக நடக்கக்கூடாது, அதுதான் ராகுல் காந்தியுடைய எண்ணமாக இருக்கிறது. ஜார்ஜ் சோரஸினுடைய ஒட்டுமொத்த திரைக்கதையும் இந்திய மண்ணில் அரங்கேற்றுகின்றார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய செய்தி தொடர்பாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு அவர் பெயர் எனக்கு சரியா தெரியல, வடக்கன்ஸ் அப்படின்றதான் பாஜக செய்தி தொடர்பாளர் சொல்லியிருப்பதாக தெரிகிறது. அவர் பெயர் வடக்கனா. சரிங்க, காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய இன்னும் சில பேர்லாம் குறிப்பா சொல்ல போனோம்னு வச்சுங்களேன், ரந்தீப் சிங் சுர்ஜேவாலா அவரு அவையை ஒத்தி வைத்து விட்டு இந்த அதானி விஷயத்தை விவாதிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். அவைத்தலைவர் அதை நிராகரித்து இருக்கிறாருங்க. அதுக்கப்புறம் நம்முடைய மாணிக்கம் தாகூர் அவர்கள் அவர் வந்து ஏப்பா அதானி விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா விவாதிக்கணும், அதனால நான் வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை மாணிக் தாக்கூர் அவர்களும் கொடுத்திருக்கின்றார். இது நாடு ஒற்றுமை தொடர்பான விஷயம், வெளியுறவு கொள்கை தொடர்பான விஷயம். அதனால நம்ம நாட்டு பார்லிமெண்ட்ல தான் அதை பேச முடியும். நம்ம அமெரிக்காவுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நட்பும் பாதிப்பு அடைஞ்சிடும். அதனால நாடாளுமன்றத்தில் அதானி செய்த தவறுகளை விவாதித்து தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் கூட கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுத்திருக்கிறாருங்க. ஆனால் தமிழகத்தில் தான் அதானி விஷயமானது டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மூலமாக பத்திட்டு எரியுதுன்னு பார்த்தா பார்லிமெண்ட்ல கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்து திமுகவை கலங்க வைத்திருக்கின்றார்கள் காங்கிரஸ் கட்சிக்காரங்க. ஆனா பார்லிமெண்ட்ல இதை பற்றியெல்லாம் பேசாத திமுக திடீரென மணிப்பூர் விஷயத்தை பற்றி பேசித்தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக மனு கொடுத்திருக்கிறது. ஏப்பா உக்ரைன் விஷயம்லாம் பேசுறீங்கப்பா, ஆனா நம்ம நாட்டில் பழங்குடியினர்கள் வாழக்கூடிய இடத்துல நடக்கின்ற அன்றாடும் அவலங்களும் அத்துமீறல்களும் வன்முறைகளும் தடுத்து நிறுத்த பாஜக என்ன பண்ணுது? மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே ஆட்சின்றாங்க, டபுள் என்ஜின் ஆட்சின்றாங்க. மணிப்பூர்ல ஏன் வன்முறை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு வந்து நம்முடைய திருச்சி சிவா அவர்கள் அவரும் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து இருக்கிறாராங்க. சரி, அதானி விஷயம் ஒண்ணுமில்லா போச்சு. இருந்தாலும் நம்ம ராகுல் காந்தி அவர்கள் கடைசி வரைக்கும் இதை வச்சு உருட்டுவாரு. ஆனா அவ்வளவு தூரம் வலுப்பெறாது. வேற என்ன விஷயத்தை வச்சு பாராளுமன்றத்தை உருட்டுவாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுவாங்க. ஆனா அவங்க மாநில முதலமைச்சர்களே வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேணாம், நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கானா போன்ற காங்கிரஸ் கட்சி ஆட்சியே வந்து பார்த்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து மத்திய அரசாங்கம் தேவையில்ல நாங்களே எடுக்கிறோம், ஏன் மத்திய அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்குறீங்க அப்படின்னு அவங்க களத்தில் இருக்கிறாங்க. இல்லைன்னு வச்சுக்கலாம், மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் கையில் ஒரு விஷயம் வச்சிருக்கிறாரு. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வேண்டாமப்பா, இனிமே பேலட் பேப்பரே வச்சுக்கோ, சீட்டில் முத்திரை குத்துறது அதே வச்சுக்கோ, அதுதான் சேஃப்டி ஆனது அப்படின்னு சொல்லிட்டு கலப்புவாங்க. ஆனால் அதற்கும் காங்கிரஸ் கட்சிக்காரங்களே ஆப்பு வைக்கிறாங்க. நம்முடைய கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் கூட 2 நாளைக்கு முன்பாக பேட்டியளித்தார். இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினானது பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் பயன்படுத்தணுமா, இல்லை காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற போதே எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பயன்படுத்தணுமா? காங்கிரஸ் ஆட்சியில் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினானது சந்தேகத்துக்கு அப்பேற்பட்டது என்றால் பாஜக ஆட்சியில் மட்டும் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினானது சந்தேகத்துக்குள்ளானதா? இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் பல வெற்றிகளும் பெற்றிருக்கிறோம், பல தோல்விகளும் பெற்றிருக்கிறோம். அதனால் எனக்கு பர்சனலாக எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீது எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் கட்சிக்காரங்களே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸுடைய தலைவர்களுக்கு பதிலடி கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் நீட்டு, அடா பாஜக கொண்டு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி சிதம்பரத்தினுடைய தாயாரே வந்து பார்த்தீங்கன்னா நீட்டு உச்ச நீதிமன்றத்தினால் நடத்தப்படுகிறது, இனி நீட்டு விலக்கெல்லாம் சாத்தியமில்லை என்று சொல்லிட்டு அவங்களே காங்கிரஸ் கட்சிக்கு ஆப்பு வச்சுக்கிறாங்க. அப்படிதான் அதானி விஷயத்திலும் காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு காங்கிரஸ் கட்சிக்காரனே ஆப்பு வைக்கிறான்.
இந்தியாவில் பாஜக எதிராக எந்த குற்றச்சாட்டு வைக்கிறோமோ அத்தனை குற்றச்சாட்டுக்கும் காங்கிரஸ் கட்சிக்காரங்களே அவங்களுக்கு திருப்பி ஆப்பு வைக்கிறாங்க. அதனால நம்ம ராகுல் காந்தியினுடைய அஸ்திவாரம் இந்த பொய் மூட்டை எல்லாம் இன்னைக்கு ஆட்டம் கண்டு இருக்கிறது. இனி என்ன அஸ்திவாரத்தை கையில் எடுத்து பாஜக வீழ்த்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.